வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு மிளகா வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா நல்லா மிளகா தேவை. நீங்கள் பஜ்ஜி மிளகா யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம சாதாரணமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற பச்சை மிளகா கூட யூஸ் பண்ணலாம். முதல்ல நான் இன்னைக்கு பஜ்ஜி மிளகா வச்சு காட்டுறேன். இதுக்கு வந்து முதல் ஸ்டெப் என்னென்னா, ஒரு கத்தி வச்சு ஒரு சின்ன துவாரம் போட்டுக்கணும். எங்கேயாவது போட வேண்டாம், மேலே அந்த காம்பு பகுதிக்கு பக்கத்தில் மேலாப்பில் ஒரு குத்து குத்துங்க, கத்தி முனைய வச்சு போதும். இப்படி ஒரு குத்து குத்தி எடுத்துட்டா போதும். இதே மாதிரி எல்லா மிளகாயிலையும் ஒரு துவாரம் போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் இந்த மிளகா வத்தல் பண்ணுறதுக்கு முதல் ஸ்டெப்பு. அடுத்தது என்ன பண்ண போறோம்னா, நல்லா கட்டியான மோர் ஒரு 1.5 கப் இதுக்கு சேர்த்துக்க போகிறோம். அளவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மிளகா எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி. நான் இன்னைக்கு வந்து ஒரு 400 கிராம் பஜ்ஜி மிளகா எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 1.5 கப் மோர் சேர்க்க போகிறேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா கட்டியான மோர், தண்ணி மோர் சேர்க்காதீங்க, அது சரி வராது. நல்லா கட்டியான மோர் சேர்த்துட்டு ஒரு 4 ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா குலுக்கி விடுங்க. நல்லா தயிர் மோர் எல்லாம் இந்த மிளகாயோட மிக்ஸ் ஆகணும். இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னா, இதை ஒரு மூடி வச்சு மூடி உங்க கிச்சன் திண்ணையில ஒரு ஓரமா வச்சிருங்க. ஒரு 3 நாள் இது வந்து ஊறணும். மினிமம் 2 நாளாவது ஊறணும். 3 நாள் ஊறிச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஒர்க் டாப்ல, அதாவது உங்க கிச்சன் திண்ணையில ஒரு சைட்ல வச்சு மூடி வச்சுட்டு நீங்க அப்படி போகும்போது வரும்போதெல்லாம் அதை பார்க்கும்போது அதை எடுத்து ஓப்பன் பண்ணி திரும்ப ஒரு குலுக்கு குலுக்கி வைங்க. ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 4ல இருந்து 5 தடவையாவது இந்த மாதிரி குலுக்கி விடணும். 2ல இருந்து 3 நாள் ஊற வைக்கணும். ஒவ்வொரு நாளும் 4ல இருந்து 5 தடவை குலுக்கணும். கூட குலுக்குனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் பண்ணுங்க. இதே இது சாதா பச்சை மிளகாயிலையும் பண்ணலாம். ஆனால் ப்ரொசீஜர் அதே தான். மேலே ஒரு சின்ன துவாரம் போடுங்க, காம்பு அதாவது ஆளி பக்கத்தில் ஒரு துவாரம் போட்டு வைங்க. இது வந்து 250 கிராம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கு கட்டியாக 1 கப் மோர் சேர்க்குறேன். ஒரு 2.5 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்க்குறேன். சேர்த்து அதே மாதிரி குலுக்கி குலுக்கி வச்சிருங்க. 3 நாள் ஊறணும். ஒரு ஒரு நாளைக்கும் குறைஞ்சது 4லேருந்து 5 தடவை குலுக்கி விடணும். இப்போ 2-3 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா கலர் மாறி போய் இருக்கும். லேசாக சுருங்கி இருக்கும், ஆனால் அது ரொம்ப தெரியாது. பெருசாக வித்தியாசம் தெரியாது, கலர் தான் நல்லா மாறி இருக்கும் 3 நாளைக்கு அப்புறம். இப்போ என்ன பண்ண போறோம்னா, அந்த மோர்லேருந்து அதை வடித்து எடுத்து ஒரு தட்டில் பரப்பிக்க போகிறோம். பரப்பிட்டு இந்த மோரை கொட்டிடாதீங்க, இதை மறுபடியும் மூடி சைடில் வச்சிருங்க. இது நமக்கு ரெண்டாவது தேவைப்படும். இப்போ நம்ம எடுத்த மிளகாயை வந்து நல்லா வெயிலில் காய வைக்க போகிறோம். காலையில் 10 மணிக்கு வெயிலில் காய வச்சிங்கன்னா சாயந்தரம் ஒரு 4-5 மணிக்கு வெயில் தாந்ததுக்கப்புறம் எடுங்க. பார்த்தீங்கன்னா மொதல் நாள் இந்த மாதிரி வச்சு எடுத்ததுக்கப்புறம் இப்படி வந்திருக்கு, லேசாக தான் காஞ்சிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நைட்டு நம்ம ஏற்கனவே மிச்சம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மோரில் மறுபடியும் இந்த லேசாக காஞ்ச மிளகாயை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நைட்டு ஃபுல்லாக மறுபடியும் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து மறுபடியும் நம்ம ஏற்கனவே பண்ண மாதிரி மோரை பிழிஞ்சு எடுத்துட்டு மிளகாயை மட்டும் எடுத்து மறுபடியும் காய வைங்க. இந்த மாதிரி 2 நாள் பண்ணணும். அதாவது 2 நைட்டு மறுபடியும் காஞ்ச மிளகாயை எடுத்து மோரில் ஊற போட்டு இந்த மாதிரி வெயிலில் காய வைக்கணும். 2 நாள் நைட்டு மோரில் ஊற போட்டு காய வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குது. மிளகாய் வந்து நல்லா காஞ்சிருக்காது, இப்படி கொஞ்சம் லேசாக சொத சொதன்னு தான் இருக்கும். இப்போ கூட ஒரு 4 நாள் நல்லா வெயிலில் வச்சு எடுத்தீங்கன்னா வத்தல் தயாராயிரும். முதல்ல 3 நாள் வெறுமனை திண்ணையில் ஊற வைக்கணும். அடுத்து 2 நாள் மோரில் ஊற வச்சு அடுத்த நாள் காய வைக்கணும். அதுக்கப்புறம் 3 நாள் வெறுமனை காய மட்டும் வைக்கணும். இந்த மாதிரி சொத சொதன்னு இருக்கிறது கூட கடைசி 4 நாள் வெறும் வெயிலில் வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா காஞ்சி ட்ரையாக வந்துடும். கரெக்டான பக்குவம் இதுதான். இதை வந்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொரித்து யூஸ் பண்ணலாம். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.